Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது Covishield தடுப்பூசி போட்டவர்களுக்கு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2clever சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தையே ஆட்டி படைச்ச ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா அப்படின்னே சொல்லலாம். ஸோ கடந்த 2019லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 2 வருஷத்துக்கு உலகத்தையே ஆட்டி படைச்சது. ஸோ இதுக்கான தடுப்பூசிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடுமே முன்முனைந்து அதை கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் கோவேக்சின் மற்றும் Covishield அப்படின்னு சொல்லி 2 தடுப்பூசிகள் வந்து ஸோ எந்த ஒரு பக்க விளைவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்களுக்கு வந்து அந்த தடுப்பூசியை செலுத்தினாங்க. ஸோ அதன் பின்னர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Covishield தடுப்பூசி செலுத்தி கொண்டவர்களுக்கு ஒரு பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட தயாரிப்பு நிறுவனமே பார்த்தீங்கன்னா, அதாவது astragenica அப்படின்னு சொல்லுவோம், அந்த தயாரிப்பு நிறுவனமே பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பெரிதுமே அச்சத்துடன் இருந்து வருகின்றன. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா Covishield தடுப்பூசி போட்டவர்கள் பயத்துடனே வாழ வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ Covishield தடுப்பூசியால் தமிழ்நாட்டில் யாருக்கும் எந்த ஒரு பின்விளைவும் ஏற்பட்டதாக தகவலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு தடுப்பூசியுமே அது எடுத்துக்கொண்ட 6 வாரங்களுக்கு உள்ள மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதோட பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட் இது எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இதனால் எந்த ஒரு பக்க விளைவும் வராது இதனால். ஸோ அதனால் Covishield தடுப்பூசி எடுத்துக்கொண்டவர்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக பார்த்திங்கன்னா இந்த 6 மாதத்துக்கு மேலே ஏற்படக்கூடிய அந்த பக்க விளைவுகள்லாம் பெரிதும் வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இதனால் இந்த தடுப்பூசி போட்டுக்கொண்டவர்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு மா. சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற ஒரு வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.